அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போறது நவகிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை தான் நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். ஒன்பது கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்கள் நீங்க வந்து தினமும் சொல்லிட்டு வந்தா உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறதோ அந்த தசாபுத்திக்குரிய கிரகத்துக்குரிய மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், ஒரு சில தடங்கல்கள், பணச்சிக்கல்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வு வந்து அமையும். இந்த சூரிய காயத்ரி, சந்திர காயத்ரி, செவ்வாய் காயத்ரி இப்படி சொல்லிட்டு நவகிரகங்களுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்க எப்படி சொல்லணும்னு சொன்னா, ஒரு விளக்கேற்றி வைத்துக்கிட்டு அது முன்னாடி ஒரு ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்க இந்த மந்திரத்தை நீங்க கிழக்கு நோக்கி அமர்ந்தோ வடக்கு நோக்கி அமர்ந்திருந்தோ இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஜபிக்கலாம். இது சொல்லும் போது எப்படி சொல்லணும்னு சொன்னா, இதற்குரிய மூல மந்திரங்கள் நான் இன்னொரு வீடியோல போடுறேன். இந்த மூல மந்திரங்களை நூறு மூல மந்திரங்கள் சொல்லும் போது இந்த காயத்ரி மந்திரம் ஒரு பத்து தடவையாவது சொல்லணும். பத்து முறை, நூற்றுக்கு பத்து என்ற விகிதத்தில் வந்து நீங்க இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லலாம். அதாவது மூல மந்திரம் தான் உங்களுக்கு ஒரு லட்சம் முறை ஏறணும் உங்க உடம்புல. ஏறிடுச்சுன்னு சொன்னா அந்த கிரகத்துடைய பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு வந்து நன்மையே செய்யும் அந்த கிரகம். ஏன்னா நீங்க அந்த மந்திர அதிர்வுகளால உங்களுடைய அந்த கிரகத்து கூட ஒரு தொடர்பு ஏற்படுத்திருக்கீங்க. இதனால வந்து அந்த கிரகங்களால் உங்களுக்கு எந்த ஒரு தீய காரியமும் நடக்காது, நன்மையான விஷயங்களே நடக்கும். அதனால வந்து இப்ப நாம இந்த நவகிரக காயத்ரி மந்திரங்களை மட்டும் இப்போது நம்ம பார்ப்போம். சூரிய காயத்ரி மந்திரம். ஓம் ஆதித்யாய வித்மகே மார்த்தாண்டாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சந்திர காயத்ரி மந்திரம். பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். செவ்வாயினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் அங்காரகாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி பௌம பிரசோதயாத்.
புதனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் த்ரிலோக்ய மோகனாய வித்மகே ஸ்மரஜனகாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். அடுத்து குருவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் குருதேவாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். அடுத்து சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். அடுத்து சனியினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். அடுத்து ராகுவனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் நகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாத். அடுத்து கேதுவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்.